Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Muneesh pandi. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி இது ரொம்ப ஸ்பெஷலான வீடியோங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்பீங்க, இருங்க நானே சொல்லிடுறேன். மே 13 நம்ம 100K subscriber reach பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பி. மே 23 நம்ம சேனலுக்கு செகண்ட் இயர் ஆனிவர்சரி செலிப்ரேஷன், அதுதான் இந்த வீடியோ. மே 23 நாங்கள் கோயில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு ஃபேமிலியாக சேர்ந்து கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். அப்போவே வீடியோ போடலாம் தான் இருந்தேன். பட் 24ஆம் தேதி நாங்கள் ஊருக்கு போக வேண்டிய வேலை வந்துருச்சு. அதனால் வீடியோ போட முடியல. சரி, சில்வர் ப்ளே பட்டன் வந்தோடனே சேர்த்து வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிட்டேன். இப்போ நம்ம கைக்கு சில்வர் ப்ளே பட்டனும் வந்துருச்சு. அதுக்கான அன்பாக்சிங் வீடியோவும் இந்த வீடியோலேயே கண்டினியூ ஆகும். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிஜமாவே நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்களுக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ன்றதை விட 1 லட்சம் சொந்தங்கள் கிடச்சிருக்கீங்க. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த வீடியோ தான். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு 1 lakh subscriber வந்துருச்சு, அதுக்கான ப்ளே பட்டனும் வந்துருச்சு. இது கண்டிப்பாக உங்களால் மட்டும்தான். பாபா ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
இது வந்து நம்ம 1 lakh subscriber reach பண்ணதுக்கான ஒரு கங்க்ராட்ஸ் அந்த ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளோட ப்ளே பட்டன் வந்துருச்சு. எடுங்க பாபா. உங்களுக்கு தெரியுதா? வேற இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம். எதனால மாதிரி இருக்குது?
இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நேம் Muneesh Pandian போட்டு வந்திருக்கு. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே அளவுக்கு எங்கள் ஃபேமிலியும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. முக்கியமாக என்னோட பாவா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஃபுல் சப்போர்ட்டாக இருந்ததால் மட்டும்தான் இது. ஸோ பாவா, இது உங்களுக்கு.
சரிப்பா.
எனக்கு தாங்க நானா ஃபுல் சப்போர்ட்.
ஆ சரிப்பா.
ஆமாம், என்னோட பசங்க, அதுதான் சொல்லிட்டேன் இல்லையா, என்னோட ஃபேமிலி வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ப்ளே பட்டன் வந்து 3 நாள் ஆச்சு. பட் ஒர்க் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக வீடியோ எடுக்கணுன்றதுனால வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கிறோம். அதனால கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ளே பட்டன் வந்துருச்சா, ப்ளே பட்டன் வந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு காமிங்க அப்படின்னு. உங்களுக்காகவே சீக்கிரமாக அந்த வீடியோ போடுறேன்.
சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.
கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும்தான் இது. இதே லவ் அண்ட் சப்போர்ட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள்.
மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
அப்புறம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வீடியோ போடணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
டைம் இல்லாதனால வீடியோ போட முடியல. டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக வீடியோ போடுவோம்.
அவங்களுக்கு வீடியோவில் வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் தான். பட் அவங்களுக்கு டைமில் அப்புறம் கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் ரெண்டு பேர் சேர்ந்துமே வீடியோ போடுறோம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம். இனிமேல் நம்ம சேனலில் லாங் வீடியோவும் வரும். என்னோடய ஃபோன் ப்ராப்ளம் அப்படின்றதுனால மட்டும்தான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். நியூ ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டா கண்டிப்பாக நம்ம சேனலில் லாங் வீடியோ வரும். நீங்கள் கேட்ட ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோவும் வரும்.
எல்லாருமே பிடிக்கலாம்.
ஓகே, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பிடிச்சி போஸ்ட் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
எல்லாருமே
இந்த ஹாப்பினஸ் கண்டிப்பாக உங்களால் மட்டும்தான். Thank you so much. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க கிளிக் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.